வணக்கம் மக்களே, ரீசெண்டாக கொடுத்த இன்டர்வியூவில் ஏகே அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரூர் சம்பவத்தை பற்றியும் பேசியிருக்காரு. அதில் வந்து அவர் குறிப்பாக என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் யாரையுமே குறை சொல்ல விரும்பலை. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் மட்டுமே பொறுப்பல்ல, பொறுப்பு.
நாம் அனைவருமே வந்து அதில்.
அதுவும் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா ஊடகங்களுமே அதில் வந்து பங்கு உண்டு. ஸோ கூட்டம் திரள்வதுங்கிறது பெரிய விஷயமாக்குவதை நிறுத்த வேண்டும். கிரிக்கெட்டில் கூட்டம் கூடினாலும் இப்படி நடப்பதில்லை. தியேட்டரில் முதல் நாள் முதல் காட்சி பிரபலங்கள் கலந்து கொள்ளும் நிகழ்வுகளில் மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காரு. இது வந்து நம்ம திரையுலகத்தை வந்து தவறாக காட்டுவதாக வந்து சித்தரிக்கப்படுவதாகவும் வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்கள் அன்புக்காகவே வந்து நடிகர்களாக நாங்கள் வந்து உழைக்கிறோம். ஆனால் உயிரை பணயம் வைத்து அன்பு காட்ட வேண்டாம், அன்பை காட்ட வேறு வழிகள் உண்டு அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ முதல் நாள் முதல் காட்சி கலாச்சாரத்தை நாம் ஆதரிக்கக்கூடாது, ஊடகங்களும் பொறுப்புடன் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்களோட அன்பு கிடைக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிப்ரெஷனுக்கு உள்ளாகி, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நைட்ஸ்லாம் வேலை பார்த்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரிஸ்க் எடுத்துலாம் வேலை பார்த்து அந்த மாதிரிலாம் நாங்கள் வந்து வேலை பார்க்குறோம். ஒரே ஒரு காரணத்துக்காக தான், அவங்களோட அன்பை பெறுறதுக்காக தான். ஸோ திரையுலகில் இருக்கிற நாங்கள் வந்து ரசிகரோட அன்பை பெறுவதற்காக தான் இவ்வளோ கஷ்டத்தையுமே படுறோம். அவங்க வந்து அதை திருப்பி காட்டுறதுக்காக இந்த மாதிரியான ஒரு தவறை வந்து செய்ய வேண்டாம் அப்படிங்கிறதையும் கேட்டிருக்காரு. ஸோ இந்த தவறு பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தரை மட்டும் இல்லை, அது வந்து வந்து கலெக்டிவ் ஃபெயிலியர் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ அவர் பேசுனது எல்லாமே நூற்றுக்கு நூறு உண்மை தான். ஸோ அவர் வந்து கிளியராகவே சொல்லியிருக்காரு. அது என்ன பார்த்தீங்க அப்படின்னா, நாம் வந்து எல்லாமே உழைக்கிறதும் நாங்கள் குடும்பத்தை மறந்து எல்லாமே வந்து கஷ்டப்படுறதும் உங்களோட அன்பை கிடைக்கிறதுக்காக தான். ஆனால் நீங்கள் உங்கள் அன்பை வந்து இப்படி தரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு தரமான பதிலை வந்து ஏகே அவர்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே இதுதான் பற்றிக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பயங்கரமாக இருக்குது, வைரல் ஆகிருக்கு, ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஜென்ரலாக வந்து அவர் சொல்லியிருக்காரு அவங்களோட கஷ்டம் என்ன, இதை வந்து ஏன் செலிப்ரிட்டிஸ் மேலே மட்டும் திணிக்கிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. தளபதி விஜய்க்கும் அதே மாதிரி இண்டிவிஜுவல் பொறுப்பு இல்லை அப்படிங்கிறதையும் வந்து சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு. ஸோ தரமான ஒரு பதிலை கொடுத்துருக்காரு இந்த விஷயத்தை. Thank you AK. கண்டிப்பாக வந்து இதை வந்து வழிமுறைப்படுத்தி நெறிமுறைப்படுத்தி கண்டிப்பாக வந்து தளபதி அவர்கள் வந்து அடுத்த கூட்டங்கள் எல்லாமே பக்காவாக பண்ணுவார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக வந்து அதை வந்து திறம்பட மேம்பட செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கையுமே இருக்குது. கான்ஃபிடென்ட்டாக இருப்போம், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.